என்கிட்ட படித்தவர் டிஐஜியாக இருந்தார். டிஐஜி அவரே படித்து வந்தவர் ஒருத்தர் ஐஏஎஸ் ஆனார். அவர் ராஜராஜன்னு, அவர் என்கிட்ட படித்த மாணவர் தான். அவர் உங்களால் தான் சார் வந்தேன்னு சொல்லி சொல்லுவார். ஒரு டீ கடைக்கு டீ குடிக்க போனேன். அங்கே ஒரு பையன் டீ கிளாஸ் கழுவிக்கிட்டு இருந்தான். நான் பார்த்தா அவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சு. மேலே பார்த்த மாதிரி இருக்கே நான் அவனை கவனித்தேன். அவனும் கழுவுறதை நிறுத்திவிட்டு என்ன கவனித்தான். நான் அவனை பார்க்குறேன், அவன் என்ன பார்க்குறான். இப்படி பார்த்துட்டே இருந்தோம். கடைசியில் கேட்டான், என்ன சார் பார்க்குறீங்கன்னு கேட்டான். இல்லைப்பா, உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. என்ன எங்கேயோ பார்த்த மாதிரி என்ன, உங்கள்கிட்ட தானே சார் படித்தேன்னா. என்கிட்ட படிச்சுட்டு ஏன்டா இந்த வேலைக்கு வந்திருக்கேன்னு. அது என் சொந்த திறமையில் தேடிக்கிட்ட வேலை என்ன. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? உங்ககிட்ட படித்ததோடு இருந்திருந்தா இந்த வேலைக்கு நான் லாயக்கு இல்லாமல் போயிருப்பேன். என்கிட்ட ஒரு திறமை இருந்ததுனால இந்த வேலைக்கு வந்தேன்னு சொல்லி சொல்கிறேன். இப்போ இவனை நினச்சி நான் வருத்தப்படுறதா, அவங்கள நினச்சி பெருமைப்படுறதா பாருங்க.